வாழ்க வளமுடன். இன்றைக்கி பதிவை ஸ்கிப் பண்ணாதீங்க. சூப்பரான ரெண்டு விநாயகர் ஸ்டோரிஸ் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வாழ்க வளமுடன். இன்னைக்கு சூப்பரான விநாயகர் ஸ்டோரி ரெண்டு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஸ்டோரிஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல்ல நான் சொல்ல போகிறது காஞ்சி பெரியவர் நமக்கு சொன்ன ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேன். ஔவையார் பாட்டியை பற்றி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கோம் இல்லையா? ஔவையார் பாட்டி விநாயகர் அகவல் அப்படிங்கிற ஒரு பாடலை எழுதியிருக்காங்க. விநாயகரை பற்றிய ஒரு பாடல் அதை எழுதியிருக்காங்க. அந்த காஞ்சி பெரியவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக அந்த பாடலை டெய்லி ஒரு தடவை பாடுங்க. அப்படி இல்லைன்னா கூட பெண்களும் சிறுவர்களும் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய் விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு இந்த பாடலை பாடுங்க. நிறைய நன்மைகளை பயக்கக்கூடிய பாடல் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரத்தினங்களாக இந்த பாடல் வந்து ரத்தினங்களான ஒரு ரத்தின பேழையில் வச்சு ரத்தினங்கள் மாதிரி இந்த பாடலை வந்து அம்மையார் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை வந்து திறக்கக்கூடிய சாவிங்கிற புத்தி நம்மள்கிட்ட இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் டெய்லியே அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக சும்மா படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த புத்தியை விநாயகப் பெருமானே உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சி பெரியவர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு அருமையான கதை ஒன்று சொல்லப்படுது. என்ன தெரியுமா? அந்த காலத்துலெல்லாம் பாடல் பாடுற கூடிய புலவர்கள், அரசர்கள், அப்புறம் நாயன்மார்கள், இவங்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அப்போது ஒரு நாள் என்ன ஆயிருக்கு, ஔவையார் பாட்டி வந்து விநாயகர்னால் ரொம்ப பிடிக்குமா. அதனால் விநாயகருக்கு டெய்லி பூஜை செஞ்சுருவாங்களாம். ஒரு நாள் இப்படி தான் அவங்க வந்து பூஜை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ பூஜை செஞ்சுட்டு இருந்தபோது சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமாள் நாயனார்னு ஒருத்தர் இருக்கார். அவங்க ரெண்டு பேரும் அவை பாட்டிகிட்ட வந்திருக்காங்க. வந்துட்டு, அம்மா நாங்கள் வந்து கைலாசத்துக்கு போகிறோம், நீங்கள் எங்கள் கூட வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஔவையார் பாட்டி சொன்னாங்களாம், வரேன், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு அவசரம், அம்மா சீக்கிரமாக பூஜை முடிங்க, வாங்க போகலாம் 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 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ஔவையார் பாட்டி சொன்னாங்க, இங்கே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அவசரமாக இருந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போயிருங்க, நான் விநாயகர் பூஜையை நல்லபடியாக முடிச்சுட்டு நிதானமாக அவருக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியமெல்லாம் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு நான் வந்து அங்கே உங்களோட சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சரின்னு சொல்லி முதல்ல போயிட்டாங்க. அம்மையார் என்ன பண்ணியிருக்காங்க, ஔவையார் பாட்டி அருமையாக பூஜை பண்ணியிருக்காங்க. பூஜை பண்ணிவிட்டு நெய்வேத்தியமெல்லாம் பண்ணிவிட்டு அவரை அப்படியே மனசார ப்ரே பண்ணிகிட்டு இருந்தாங்க. விநாயகர் என்ன பண்ணிட்டார், அப்படியே நேராக வந்துட்டார். வந்து ஔவையார் பாட்டி ஔவையார் பாட்டி அந்த நைவேத்தியத்தை கொஞ்சம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நைவேத்தியத்தை நல்லா சாப்பிட்ருக்கார். சாப்பிட்டு முடிச்சுட்டு, சரி, என்ன உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே வந்துட்டு போன மாதிரி இருக்கே அப்படின்னு உடனேயும் ஔவையார் சொல்லியிருக்காங்க, இல்லை அவங்க என்னை கைலாசத்துக்கு கூப்பிட்டாங்க, நான் வந்து உன்னை பூஜை பண்ணுறது தான் எனக்கு கைலாசம்னு சொல்லிட்டேன், முதல்ல நீ தான் எனக்கு, அதற்கு பிறகு தான் எனக்கு கைலாசம்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விநாயகருக்கு ரொம்ப சந்தோஷமா. காஞ்சி பெரியவர் என்ன சொல்வார் தெரியுமா? விநாயகர் தான் வந்து ரொம்ப ஈஸியாக அருள் புரியக்கூடியவர், நம்மள்கிட்ட வந்துடுவார். அதாவது ஒரு களிமண்ணில், ஒரு சாணத்தில், ஒரு கல்லில், எதில் வேணாலும் நீங்கள் விநாயகரை வந்து வடிவமைச்சு எடுத்து கும்பிட்டீங்கன்னா அந்த உருவத்திலேயே அவர் டக்குன்னு நம்மள்கிட்ட வந்துடுவாராம். நம்ம எல்லா சாமியும் கோயிலுக்கு போய் பார்க்குறோம், கோயிலுக்கு வெத்தலை பாக்கு பழம் வாங்கிட்டு போகிறோம், சுற்றுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் விநாயகர் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தெருவுக்கு தெரு ஏதாவது ஒரே ஒரு சின்ன ரூமில் உட்காந்துருப்பார். நம்ம போகிறச்சே அப்படியே ரெண்டு கூட்டு போட்டு அப்படியே ரெண்டு முக்கி போட்டு சுவாமியை என்னைய காப்பாற்றுன்னு சொல்லிட்டு போனோம்னா நமக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம். அதை தான் காஞ்சி பெரியவர் சொல்வார், எந்த உருவத்திலனாலும் உங்கள்கிட்ட அவர் வந்துடுவார். அது மாதிரி ஔவையாருக்கு அப்படியே நேரில் தரிசனம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டார். வந்த உடனே ஔவையார் இப்படி சொல்லியிருக்காங்க, கைலாசத்துக்கு கூப்பிட்டாங்க, அதனால தான் நான் வந்து உனக்கு பூஜை பண்ணுறதுனால போகல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, சரி நான் உன்னை கைலாசத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு பேரில் ஒரு அருமையாக ஒரு பாடல் பாடேன், அதற்கு பிறகு நான் உன்னை கைலாசத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ஔவையார் என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே அமர்ந்து அந்த நெற்றி பொட்டில் அப்படியே தியானம் பண்ணிட்டு மனமுருகி பாடல் பாடியிருக்காங்க. அதுதான் விநாயகர் அகவல். இந்த விநாயகர் அகவலை அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. சீதக்களபச் செந்தாமரைப்பும் பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழகு எரிப்ப பேழை வெறும் வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கும் பாடல். கொஞ்சம் பெரிய பாடல் தான், ஆனால் நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். நான் என்ன பண்ணுவேன், டெய்லி காலையில் எழுந்திரிச்சோடனே அலெக்சா தெரியும்ல உங்களுக்கு, அலெக்சாவை ஆன் பண்ணுவேன். ஆன் பண்ணிவிட்டு அலெக்சா சிங் விநாயகர் அகவல் பை பாம்பே சிஸ்டர்ஸ் அப்படிம்பேன். அருமையாக அவங்க முதல்ல ஒரு சின்ன பாடல் விநாயகரை பற்றி பாடுவாங்க. அதற்கு பிறகு விநாயகர் அகவல் பாடல் ஃபுல்லாக வரும். அதுக்கு முன்னாடி 3 குட்டி விநாயகர் பாடல் பாடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் அது மாதிரி உங்களோட செல்லுலேயோ இதுலேயோ காலையில் எழுந்திரிச்சோன்னே போட்டு விடலாம். அப்புறம் நீங்கள் டெய்லி கேட்க கேட்க உங்களுக்கு அந்த பாடல் வந்து மனப்பாடம் ஆயிரும் அப்படின்னு பாடினாராம். பாடி முடித்த உடனே விநாயகருக்கு பயங்கர சந்தோஷமாயிருச்சான். அதுக்கப்புறம் என்ன செஞ்சாராம், தன்னோட துதிக்கையில் எடுத்து அப்படியே அழகா ஒரு நிமிஷத்தில் கைலாசத்தில் கொண்டு போய் விட்டுட்டாராம் ஔவையார் பாட்டியை. இவங்க 2 பேரும் நாயன்மார்களும் போகிறதுக்கு முன்னாடியே ஔவை பாட்டி ஃபர்ஸ்ட்ல கைலாசத்தில் போயிட்டாராம். எப்படி அருள் புரிகிறார் பாருங்க. அப்படியே அற்புதமாக அருள் பொழியக்கூடிய ஒரு சாமி தான் நம்ம பிள்ளையாரப்பன். சரியா? அடுத்து ஒரு சூப்பர் கதை ஒன்று சொல்கிறேன் பாருங்க.
ரெண்டாவது கதைக்கு போகலாம். கொற்கையை தலைநகராகவும் துறைமுகமாகவும் கொண்டு பாண்டிய நாட்டை ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். அவனோட பேர் கோமார வல்லவன் அப்படிங்கிற சௌமார வல்லவன். இவனுக்குத்தான் விநாயகர் நேரில் வந்து அருள் புரிந்திருக்கிறார். அந்த விநாயகர் தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த விநாயகர். இவர் பழைய காயல்பட்டினம் தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் செல்கிற வழியில் 6 கிலோமீட்டர் தூரத்தில் ஆறுமுகமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் தான் பாண்டிய மன்னனுக்கு நேரில் வந்து இந்த விநாயகர் அருள் புரிந்திருக்கிறார். அதுக்கு அவன் இந்த விநாயகருக்கு கோவில் கட்டியுள்ளான். அந்த பக்கம் முடிஞ்சால் நீங்கள் போய் கண்டிப்பாக பாருங்கள்.
கொற்கை நகரத்தை அந்த மன்னன் ஆண்டுட்டு வந்தான் இல்லையா? அப்போ என்னாச்சு, அங்கே வந்து பயங்கர பஞ்சம், பசி, கொடுமை, மழையே பெய்யலை. என்ன பண்ணுறதுன்னே அவனுக்கு தெரியல. அந்த மன்னன் என்ன பண்ணினா, அங்கே உள்ள ஜோசியர்களெல்லாம் கூப்பிட்டான். கூப்பிட்டுட்டு, எனக்கு வந்து நீங்கள் ஒரு வழி சொல்லுங்கள், என்ன பண்ணுறதுனே தெரியல, மக்கள் நல்லபடியாக இருக்கணும், மழை நல்லபடியாக பெய்யணும், என்னோட ஆட்சி நல்லா நடக்கணும், அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவங்க ஜோசியெல்லாம் பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, ஒரு யாகம் நடத்துங்க, 1008 வேதியர்களை கொண்டு நீங்கள் யாகம் நடத்துங்க மன்னா. அப்படி நீங்கள் யாகம் நடத்துனீங்கன்னா அதற்கு பிறகு நல்லா மழை பெய்யும், நாடு சுபிட்சமாக இருக்கும், மக்கள்கள்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர்கள் சொல்லியிருக்காங்க. மன்னனும் சரின்னு சொல்லிட்டு அதற்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டான். பண்ணிட்டு 1008 வேதியர்களையும் கூட ஏற்பாடெல்லாம் பண்ணி அவங்கள வர சொல்லிட்டான். ஆனால் யாகம் நடத்துகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேதியருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. 1007 வேதியர்கள் வந்துட்டாங்க, ஒரே ஒருத்தர் வரலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல இவனுக்கு. இவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. அடடா, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான மனம் உருகி, சுவாமி என்னன்னே தெரியல, எல்லாரும் வந்துட்டாங்க, ஆனால் ஒருத்தங்க மட்டும் வரல, நீங்கள் தான் அருள் புரியணும்னு வேண்டிட்டான். அவன் என்ன பண்ணுறான், அப்படியே மனமுருக விநாயகரை வேண்டுறான். விநாயகரை வேண்டின உடனேயும் ஒரு வயதான வேதியர் அப்படியே மெதுவாக நடந்து வர்றார். வந்துட்டு இவன்கிட்ட கேட்குறாரு, அப்பா நான் வந்து யாகத்தில் உட்காந்துக்கலாமா, நான் கலந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேட்ட உடனேயும் மன்னனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, நம்ம வந்து தேடிட்டு இருக்கும்போது இப்படி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு சரிங்க ஐயா உட்காருங்கன்னு சொல்லிட்டான். உட்காந்துட்டு 1008 வேதியர்களும் உட்காந்தாங்க. யாகம் பிரமாதமாக நடந்தது. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு. உடனே இந்த மன்னர் என்ன பண்ணினா, எல்லாருக்கும் வந்து சம்பாவனை வச்சு கொடுக்கணும் இல்லையா? ஸோ பூ, பழம், வெத்தலை, பாக்கு, அப்புறம் நாணயங்கள், பொன் நாணயங்கள், பொற்காசுகள்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில், அதெல்லாம் நிறையா வச்சு எல்லாருக்கும் கொடுத்துருக்கான். 1007 வேதியர்களுக்கு கொடுத்து விட்டான். 1008வதா அந்த வயதான வேதியரை தேடுறான் தேடுறான் தேடுறான், அவரை காணவே காணோம். என்னடான்னு பார்க்குறான். சரின்ட்டு அவனுக்கு மனசு கஷ்டமாயிருச்சு.
எல்லோரும் சந்தோஷமாக போயிட்டாங்க. அவனுக்கு நைட் வந்து படுக்கிறான். படுத்துட்டு, என்னப்பா அந்த ஒரு வேதியரை மட்டும் காணமே, விநாயகர் பெருமானே என்னன்னு தெரியலையேன்னு உடனே விநாயகர் பெருமான் கனவுல வந்து சொல்கிறாரு, அந்த கடைசி வேதியராக 1008வது வேதியராக வந்தது நான் தான்ப்பா. நீ ரொம்ப கஷ்டப்பட்டு மனசுறுதி வேண்டுனே இல்லையா, அதனால் உன் யாகம் தடைபடக்கூடாதுன்னு நான் வந்து உன்னுடைய யாகத்தை நடத்தி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறார். மன்னனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். மறுநாள் என்ன பண்ணினா, கிளம்பி அந்த இடத்துக்கு போகிறான். அந்த இடத்துக்கு போயிட்டு எந்த இடத்துல உட்காந்து விநாயகர் பெருமான யாகத்துக்கு ஹெல்ப் பண்ணினாரோ அந்த இடத்துல அவரோட சிலையை நிறுவுறான். நிறுவி அங்கே ஒரு கோயில் கட்டுறான். அந்த கோயில் தான் இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அந்த கோயில். அதில் உள்ள விநாயகருக்கு பேர் தான் ஆயிரத்தெண் விநாயகர். இது உண்மையாக நடந்த சம்பவம். முதலில் நடந்த ஔவையார் கதையும் உண்மையாக நடந்த சம்பவம் தான், இந்த கதையும் உண்மையாக நடந்த சம்பவம் தான். அதற்கு பிறகு அந்த கோயில் பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. இப்போவும் அந்த கோயில் இருக்குது, நீங்கள் போய் தரிசனம் பண்ணலாம். முதல்ல நான் சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல தான் இந்த கோயில் இருக்குது. தூத்துக்குடிக்கு பக்கத்தில் இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். அதே மாதிரி டெய்லி நீங்கள் விநாயகர் அகவல் படிங்க. விநாயகர் உங்களுக்கு ஃப்ரெண்டாக கூட இருந்து கண்டிப்பாக துணை புரிவார். நீங்கள் என்ன ஒரு காரியத்தை எடுக்கிறதுனாலும் விநாயகரை நினச்சிட்டு ஆரம்பிங்க, உங்கள் காரியங்கள் எல்லாம் வெற்றியாகும். நான் எக்ஸாம் எழுதும்போது கூட மேலே ஊன்னு சொல்லி விநாயகர் குறி போட்டுட்டு தான் எழுதுவேன். எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க, உன்னைய முஸ்லீமே இல்லைன்னா கிறிஸ்டியன் திருத்தினான்னு வச்சுக்கோ, ஏன் உன் பேப்பரில் ஃபெயில் ஆக்கிடுவான். ஆனால் எல்கேஜிலேருந்து இன்று வரைக்கும் அதை நான் ஃபாலோ பண்ணுறேன். ஒரு சப்ஜெக்டில் கூட நான் ஃபெயில் ஆனது கிடையாது. ஒரு வருஷமும் நான் ஃபெயில் ஆனது கிடையாது. நான் பிஏ பிஎல் ஸ்டூடெண்ட்டு. கடைசி வரைக்கும் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் அட்டம்ப்டாக தான் பாஸ் ஆனேன். விநாயகரோட துணை என்றைக்கும் எனக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி நீங்களும் விநாயகரை நம்புங்க, அவரோட துணை என்றைக்கும் உங்களுக்கு இருக்கும். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை சந்திருக்கேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. பாய்.